இன்னைக்கு இந்த வீடியோவில் விஷால் மெகாமார்ட் லிமிடெட் ஐபிஓ பற்றின ஃபுல் அனாலிசிஸ் நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவங்க டூ தௌசண்ட் ஒனில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த company hyper market chain business run பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது apparel, groceries, electronics, home essential, F M C G, travel accessories, food and non food items. Product போர்ட்ஃபோலியோவை three வெர்டிகல்ஸாக இந்த கம்பெனி பிரிச்சிருக்காங்க. Clothing, general merchandise and food and groceries. மெயினாக லோயர் அண்ட் மிடில் இன்கம் தரக்கூடிய பீப்புளை தான் இவங்க டார்கெட் பண்ணுறாங்க. இந்த கம்பெனிக்கு ஸ்ட்ராங் பேன் இந்தியா நெட்ஒர்க் இருக்கு. அண்ட் இந்தியாவில் மட்டும் six forty five Vishal Megamart stores run பண்ணுறாங்க. September thirty two thousand twenty ஃபோரில் ஃபோர் ஒன் ஃபோர் சிட்டிஸில் and twenty eight states and two union பிரதேசத்துலையும் இவங்களோட சர்வீசஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அசட் லைட் பிஸ்னஸ் மாடலாக இந்த கம்பெனி ரன் பண்ணுறாங்க. அதாவது எந்த ஒரு ப்ராடக்ட்ஸையும் ஓனாக அவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணுறது இல்லை, தேர்ட் பார்ட்டி வெண்டார் கிட்ட இருந்து தான் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. September thirty two thousand twenty ஃபோரில் sixteen thousand five thirty seven employee இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் இவங்களோட பிஸ்னஸ் ரெவன்யூ அப்படின்னு பார்க்கும்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் அப்பரல் பிஸ்னஸ்லேருந்து forty three point seven eight percentage revenue generate ஆயிருக்கு. ஃபாஸ்ட் மூவிங் கன்சியூமர் குட்ஸில் twenty seven point four six percentage and general மெர்ச்சன்டைஸில் twenty eight point five four percentage இருக்கு. So majority of the revenue apparel பிஸ்னஸ்லேருந்து தான் உங்களுக்கு ஜென்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். Next number of stores two thousand twenty ஃபோரில் உத்தரப்பிரதேசத்தில் one nought eight stores maintain பண்ணுறாங்க. கர்நாடகாவில் சிக்ஸ்டி செவன் அண்ட் அசாமில் ஃபார்ட்டி ஸ்டோர்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஓவரால் இவங்க பிஸ்னஸ் போர்ட்ஃபோலியோ ஸ்ட்ராங்காக டெவலப் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அடுத்து financial information, asset, revenue, profit after tax இதெல்லாம் இயர் ஆன் இயர் கேட்டகரியில் கன்சிஸ்டண்டாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்காங்க. Profit after tax two thousand twenty ஃபோரில் four sixty one point nine four க்ரோராக இருக்கு. Net worth five thousand six forty five six crore கிட்ட நல்லாவே இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. டோட்டல் பாரோவிங்ஸ் இவங்க நல்லா ரெடியூஸ் பண்ணியும் இருக்காங்க. R O C E sixty eight point seven six and return on net worth eight point one eight, E P S one point zero two, P E ratio sixty seven point four seven and industry P E ratio one thirty point nine one பர்சன்டேஜாக இருக்கு. ஸோ ஓவரால் ஃபினான்ஷியல் இன்ஃபர்மேஷன் ஸ்ட்ராங்காக டெவலப் ஆகிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் பியர்ஸ் கம்பேரிஷன். இந்தியாவில் இந்த கம்பெனிக்கு லிஸ்டட் பியர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது avenue super market and and Trent limited. So இதில் ரிட்டர்ன் ஆன் நெட்வொர்த் அதிகமாக இருக்கிறது அவென்யூ சூப்பர் மார்க்கெட். ஸோ இதுதான் டிமார்ட். ரெவன்யூ வைஸ் பார்க்கும்போது இப்போ ஐபிஓ வந்திருக்கிற கம்பெனி சின்ன கம்பெனியாக தான் இருக்காங்க. இந்தியாவில் ரீட்டைல் மார்க்கெட் நல்லாவே இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி எயிட்ல நைன் பர்சன்டேஜ் சிஏஜிஆர்ல க்ரோ ஆகலாம் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. Vishal Mega Mart online and offline, so இது ரெண்டுலுமே உங்க ப்ராடக்ட்டை சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு பாசிட்டிவான அப்டேட்டா நம்ம எடுத்துக்கலாம். மேஜர் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது கம்ப்ளீட்டா ஆஃபர் ஃபார் சேல்ல இவங்க வராங்க. இந்த ஐபிஓல இருந்து ஜென்ரேட் ஆகிற ஃபண்ட்ஸை இந்த கம்பெனியோட டெவலப்மெண்ட்டுக்கு இவங்க யூஸ் பண்ண போறது இல்லை. இந்த கம்பெனியில இருக்கிற ஷேர்ஸை செல் பண்ற ஷேர் ஹோல்டர்ஸுக்கு தான் இது போகுது. Next I P O details.
I P O open ஆகிற date December eleven and close ஆகிற date December thirteen. Face value ten rupees per share. Price பார்க்கும்போது seventy four to seventy eight per share. Lot size one ninety shares. Total issue size eight thousand crore. Offer for sale eight thousand crore. Listing at N S E and B S E. Next I P O timeline. Allotment ஆகிற date December eleven, refund December செவன்டீனாக இருக்குது. இந்த ஷேர் உங்கள் டிமேட் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிற டேட் டிசம்பர் செவன்டீன், லிஸ்ட் ஆகிற டேட் டிசம்பர் எயிட்டீனாக இருக்குது. இந்த ஐபிஓவில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா மினிமமாக பதினாலாயிரத்தி எட்நூற்றி இருபது ரூபா தேவைப்படுது for retail traders. Next promoter holding pre issue பார்க்கும்போது ninety six point four six percentage and post issue seventy six point zero two பர்சன்டேஜாக இருக்குது. ஸோ செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு கீழே இருந்தால் ஸ்டாக் லிஸ்ட் ஆகி ஒன் இயர்க்கு அப்புறம் ஸ்டாக் செல்லிங்கில் வராது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். கிரே மார்க்கெட் ப்ரீமியம் அப்படின்னு பார்க்கும்போது I P O price seventy eight, estimated listing price twenty nine point four nine percentage, one nought ஒன்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது இன்னும் அதிகமாக போகவும் வாய்ப்பு இருக்கு. இந்த ஐபிஓவை லிஸ்டிங் கெயினுக்காக அப்ளை பண்றவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இன்னும் நீங்கள் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கு, அதுக்கு கால் பண்ணால் உங்களுக்கு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுப்போம். ப்ளஸ் இந்த ஐபிஓ பற்றின ஃபுல் சப்போர்ட் வந்து உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம்.